الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மறுமை நாளின் அடையாளங்கள் என்ற பாடத்தில் நாம் அனைவரும் ஒன்று குழுமி இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் மறுமை நாளுடைய அடையாளங்கள் தொடர்பான சில விடயங்களை இறுதியாக நடைபெற்ற வகுப்பிலே பார்த்தோம். அவ்வாறு நாங்கள் பார்த்த அம்சங்களில் மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களில் ஒன்றாக, அதாவது பொய்ச்சாட்சி கூறுதல் என்பது பரவலாக மக்களுக்கு மத்தியில் காணப்படும் என்று நாங்கள் பார்த்தோம். அந்த அடையாளம் தொடர்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சில ஆதாரங்களையும் பார்த்தோம். அதே போன்று மறுமை நாளுடைய மற்றொரு அடையாளத்தை பற்றி பார்த்தோம். அதுதான் பெண்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் ஆண்களுடைய எண்ணிக்கை குறையும் என்று நாங்கள் பார்த்தோம். அந்த அடையாளத்திற்கான ஆதாரத்தையும் அதன் போது நாம் உங்களுக்கு குறிப்பிட்டோம். உண்மையில் பெண்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதற்கும் ஆண்களுடைய எண்ணிக்கை குறைவதற்கும் காரணம் என்ன என்பது சம்பந்தமாக உலமாக்கள் கூறியிருக்கக்கூடிய மூன்று வகையான கருத்துக்களை பார்த்தோம். சில உலமாக்களை பொறுத்தமட்டில் மறுமையினால் நெருங்குகின்ற காலப்பகுதியில் ஃபித்னாக்கள் அதிகமாகவும் அதன் காரணமாக யுத்தங்கள் அதிகமாகவும் நடைபெறும் என்றும், அந்த யுத்தங்களிலே ஆண்கள் கலந்து கொள்வார்கள், அவ்வாறு கலந்து கொள்ளக்கூடிய ஆண்கள் கொலை செய்யப்படுவார்கள். இவ்வாறு யுத்தங்களின் காரணமாக ஆண்கள் கொலை செய்யப்படும் போது அவர்களுடைய எண்ணிக்கை குறையும் என்றும், யுத்தங்களில் ஈடுபடாமல் வீடுகளிலே இருக்கக்கூடிய பெண்கள் அவ்வாறு மரணத்தை தழுவக்கூடிய அமைப்பு இல்லாத காரணத்தினால்தான் மறுமையினால் நெருங்குகின்ற காலப்பகுதியில் ஆண்களுடைய எண்ணிக்கையை விட பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் என்று சில உலமாக்கள் சொல்லக்கூடிய காரணத்தை பார்த்தோம். அதே போன்று வேறு சில உலமாக்களை பொறுத்த மட்டில் அவர்கள் கூறுகிறார்கள், மறுமை நாள் நெருங்குகின்ற காலப்பகுதியில் முஸ்லீம்கள் உலகின் பல பிரதேசங்களை கைப்பற்றுவார்கள். அவ்வாறு கைப்பற்றப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அந்தந்த பிரதேசங்களிலே இருந்து பெண்கள் சிறை கைதிகளாக பிடிபடுவார்கள். அவ்வாறு பிடிபடக்கூடிய பெண்களை அந்த யுத்தத்திலே கலந்து கொண்ட ஆண்களுக்கு பங்கு போட்டு கொடுக்கப்படும். அவ்வாறு கொடுக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு ஆண் பல பெண்களை தனக்கு உரிமையாக எடுத்துக்கொள்ள முடியுமான ஒரு சந்தர்ப்பம் உண்டாகும். அதைத்தான் நபி அவர்கள் இங்கே சொல்லியிருக்கிறார்கள் என்று இரண்டாவது ஒரு கருத்து சொல்லப்படுவதாகவும் சொன்னோம். மூன்றாவது இமாம் இப்னு ஹஜர் ரஹிமுல்லாவுடைய ஒரு கருத்தை சொன்னோம். அவர் சொல்கிறார், மறுமை நாள் நெருங்குகின்ற காலப்பகுதியில் ஆண்களுடைய பிறப்பு வீதத்தை விட பெண்களுடைய பிறப்பு வீதம் அதிகமாக காணப்படும் என்று ஒரு கருத்தை சொல்வதாகவும் கூறினோம். எனவே இப்படி சில காரணங்கள் இந்த அடையாளம் தொடர்பாக உலமாக்களால் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதையும் அதன் போது உங்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தினோம்.
அதே நேரத்தில் இந்த அடையாளம் தொடர்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது ஒரு ஆணுக்கு ஐம்பது பெண்கள் என்ற வீதம் இரு ஆண்களுடைய தொகை யும் பெண்களுடைய தொகையும் வித்தியாசப்பட்டிருக்கும் என்று அந்த ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஐம்பது பெண்களுக்கு ஒரு ஆண் கணவன் என்ற அமைப்புல தான் வித்தியாசம் இருக்கும் என்று அந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக ஒரு குறிப்பை சொன்னோம். சரியாக ஐம்பது என்று நாங்கள் மட்டிட்டு விடக்கூடாது, ஐம்பதை விட குறைவாக இருப்ப இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி நாங்கள் நினைத்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி இன்னொரு ஹதீஸிலே வரக்கூடிய ஒரு தகவலையும் சொல்லி ஒரு தெளிவை உங்களுக்கு தந்தோம். அதுதான் வேறு சில ரிவாயத்துகளிலே மறுமை நாள் நெருங்குகின்ற காலப்பகுதியில் ஒரு ஆணுக்கு நாற்பது பெண்கள் வீதம் இருப்பார்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்தியிலே சொல்லி இருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையை வைத்து சரியாக ஐம்பது என்ற ஒரு விளக்கத்தை நாங்கள் எடுத்துவிடக்கூடாது என்பதையும் அந்த வகுப்பின் போது உங்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தினோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நாங்கள் மறுமை நாளுடைய இன்னும் சில அடையாளங்களை பார்க்க இருக்கிறோம். அந்த அடிப்படையில் மறுமை நாளுடைய அடுத்த அடையாளம் என்னன்னு சொன்னால் திடீர் மரணங்கள் அதிகமாக ஏற்படும். திடீர் மரணங்கள் அதிகமாக ஏற்படுவதும் மறுமை நாளுடைய அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அடையாளம் தொடர்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது கூறுகிறார்கள், இன்னமின் அமாராத்தி ஸாஅத்தி, நிச்சயமாக மறுமை நாளுடைய அடையாளங்களில் உள்ளதுதான் என்று சில அடையாளங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடராக சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு அதிலே ஒன்றாக சொல்கிறார்கள், ஐயதுஹர மௌத்துல் ஃபஜா, திடீர் மரணம் வெளிப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸை தொடர்பாக ஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறும்போது இந்த ஹதீஸ் ஹசன் என்ற தரத்தை உடையதாக இருக்கிறது என்று கூறுகிறார்கள். சஹீஹ் அல் ஜாமி சகீர் எனக்கூடிய நூலிலே இந்த செய்தியை பார்க்கலாம். எனவே திடீர் மரணங்கள் அதிக அதிகமாக ஏற்படுவது மறுமை நாளுடைய அடையாளம் என்பதை நாங்கள் நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் வாழுகின்ற இந்த காலப்பகுதியில் இவ்வாறான தகவல் எங்களுடைய காதுகளை எட்டி இருக்கும். மக்களும் அது தொடர்பாக கதைப்பதையும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதிகமான திடீர் மரணங்கள் சம்பவிப்பதை நாங்கள்லாம் கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் காலை பொழுதிலே ஒருவரை நாங்கள் நல்ல நிலையிலே பார்க்கிறோம். ஆனால் திடீரென்று அந்த மனிதன் மரணித்து விட்டதாக கேள்விப்படுகிறோம். இப்படி நிறைய சம்பவங்கள் நாங்கள் வாழக்கூடிய சூழலிலே இடம்பெற்று வருவதையும் உணர்கிறோம். ஒருவேளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொன்ன அந்த அடையாளமாக கூட அது இருக்குமோ என்று சிந்திக்கின்ற அளவுக்கு இப்படியான நிகழ்வுகள் பரவலாக காணப்படுகின்றன. எனவே இப்படியான அடையாளத்தை கண்ணெதிரிலே காணக்கூடிய ஒரு புத்திசாலியான மூமினை பொறுத்தமட்டில் அவன் இரண்டு விடயங்களை இதிலே கவனத்தில் கொள்ள வேண்டும். முதலாவது உணர்ச்சி பெற வேண்டும். இந்த மாதிரியான ஒரு அடையாளத்தை கண்ணெதிரிலே பார்க்கிற நேரத்தில் அல்லது கேள்விப்படுகிற நேரத்தில் அந்த இடத்துல அவன் ஒரு விழிப்பு உணர்வை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். உடனடியாக தான் செய்த பாவங்களுக்காக வேண்டி தௌபாவை செய்து அல்லாஹு தாலாவின் பால் மீளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். என திடீர் மரணம் என்பது ஒரு மறுமை நாளுடைய அடையாளம். அவ்வாறான அடையாளம் அடிக்கடி வெளிப்படக்கூடியதாகவும் இருக்குது. அதனால திடீரென்று எனக்கு ஒரு ஒரு ஆபத்து ஏற்படும் சொன்னால் தன்னை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் செய்யக்கூடிய பாவங்கள் விடயத்தில் அல்லாஹ்விடத்திலே மீட்சி பெறக்கூடியவர்களாக ஒரு புத்திசாலியுள்ள ஒரு மூமின் இருக்க வேண்டும் என்பதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்காட்ட விரும்புகின்றேன். அதே போன்று கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மறுமை நாளுடைய மற்றொரு அடையாளம் தான் மனிதர்களுக்கு மத்தியில் ஒரு வகையான விரோத போக்கு காணப்படும். விரோத போக்கு காணப்படும். சிலர் சிலரை புறக்கணித்து வாழக்கூடிய அமைப்பில் வாழ்க்கை அமைப்பு மாறிவிடும். இது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே மறுமை நாளை பற்றி கேட்கப்படுகிறது. அப்போது ரசூலுல்லாஹி சொல்கிறார்கள், அதை பற்றிய அறிவு என்னுடைய ரப்பிடத்திலே தான் இருக்கிறது. அந்த மறுமை ஏற்படக்கூடிய அந்த நேரத்தை அவனை தவிர வேறு யாரும் வெளிப்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். இருந்தாலும் அதனுடைய அடையாளங்களில் சிலதை நான் சொல்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், மறுமை நாள் ஏற்படுகின்ற காலப்பகுதியில் மக்களுக்கு மத்தியில் ஃபித்னா தோன்றும், அதே மாதிரி ஹரஜ் தோன்றும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஃபித்னா தோன்றும் என்பதை பற்றி நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம், ஹரஜ் என்றால் என்ன என்று சொல்லி கேட்கிறார்கள். அப்போது நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஹரஜ் என்பது ஹபஷா நாட்டு பாஷையில உள்ள ஒரு சொல். ஹரஜ் என்று சொன்னால் கொலை என்று சொன்னாங்க. மக்களுக்கு மத்தியிலே கொலை அதிகமாக ஏற்படும், மக்களுக்கு மத்தியில் ஒரு வகையான வெறுப்புத்தன்மை உண்டாகும், ஒருவரை ஒருவர் வெறுக்கக்கூடிய மாதிரியான ஒரு சூழல் உண்டாகும். யாரும் யாரையும் பற்றி தெரிந்து கொள்வதற்கு நெருங்கி பழகுவதற்கு முன் வர மாட்டாங்க. ஒருவரை விட்டு ஒருவர் ஒதுங்கிய மாதிரியான ஒரு வாழ்க்கையைத்தான் வாழுவார்கள் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்தியிலே சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை பற்றி ஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறும்போது இது ஒரு சஹீஹான செய்தி என்று சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை சஹீஹ் அல் ஜாமி சகீர் எனக்கூடிய நூலில் எங்களுக்கு பார்க்கலாம். எனவே இது ஒரு முக்கியமான ஒரு அடையாளம். மக்களுக்கு மத்தியில் அவர்கள் அவர் அவருடைய வேலைகளை பார்த்து கொண்டிருப்பார்கள். யாரும் யாரோடும் சேர்ந்து பழக போக மாட்டாங்க. ஒற்றுமை என்பது, ஈமானிய ஒற்றுமை என்பது, அல்லாஹ்வுக்காண்டி நேசித்தல் என்பது, ஒருவருக்கொருவர் உதவி ஒத்தாசை இருத்தல் என்பது, இது மாதிரியான அம்சங்கள் எதுவும் காணப்பட மாட்டாது. ஒருவர் இன்னொருவரை விரோத போக்கோடு தான் பார்ப்பார்கள் என்றதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடையாளத்தின் மூலம் எங்களுக்கு உணர்த்த வருகிறார்கள். உண்மையிலேயே இப்படியான அடையாளம் எப்பொழுது வெளிப்படும் என்றால், சமூகத்துக்கு மத்தியில் அதிகமான ஃபித்னாக்கள், அதிகமான சோதனைகள் நிகழுகின்ற காலப்பகுதியிலே, அதே மாதிரி அதிகமான யுத்தங்கள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுகின்ற காலப்பகுதியில் தான் இந்த அடையாளம் வெளிப்படும். இந்த அடையாளம் வெளிப்படுகின்ற இப்படியான கால சூழ்நிலையில் ஒவ்வொரு மனிதனுடைய நிலைப்பாடு என்னென்றால், ஒவ்வொருவரும் தனது செல்வம், தான் அனுபவிக்கக்கூடிய சொத்துக்கள், தனக்கு தேவையான பொருட்கள், இவைகளை மாத்திரம்தான் அவர்கள் சிந்திக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதாவது சுயநல போக்கோடுடையவர்களாகத்தான் அவர்கள் இருப்பார்கள். தன்னை பாதுகாத்து கொண்டால் போதும் என்ற அடிப்படையில் தான் அவர்களுடைய செயற்பாடு இருக்கும். மற்றவர்களுடைய நலவுகளை பார்க்க மாட்டார்கள், மற்றவர்களுடைய உரிமையை பார்க்க மாட்டார்கள். மாற்றமாக மக்களுக்கு மத்தியில் ஒரு வகையான சுயநலப்போக்கு காணப்படும் என்பதுதான் அந்த காலத்துடைய நிதர்சனம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் தன்னுடைய மன இச்சை வாழ வேண்டும், தன்னுடைய ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்றுதான் பார்ப்பார்கள், மற்றவர்களை பார்க்க மாட்டாங்க. உண்மையிலே இப்படியான ஒரு நிலைமை மனிதர்களுக்கு மத்தியில ஏற்படுகிற நேரத்துல அந்த மனிதர்களுக்கு மத்தியில அஹ்லாக் காணப்பட மாட்டாது, நல்ல பண்புகள் காணப்பட மாட்டாது. அதே நேரத்துல ஈமானை அடிப்படையாக கொண்ட சகோதரத்துவம் காணப்படாது. ஒரு சமூகத்துக்கு மத்தியில் ஈமானை அடிப்படையாக கொண்ட சகோதரத்துவம் காணப்பட்டால் அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசிக்கக்கூடிய தன்மை, நல்ல விஷயங்கள்லையும் தக்வாவுடைய விடயத்திலும் ஒருவருக்கு ஒரு உதவியாக இருக்கக்கூடிய தன்மை காணப்படும். அவ இப்படியான காலப்பகுதியில ஈமானை அடிப்படையாக கொண்ட சகோதரத்துவம் காணப்படாது என்றால் அதன் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியது, அல்லாஹ்வுக்காக வேண்டி யாரையும் நேசிக்கக்கூடிய ஒரு பண்பு இருக்க மாட்டாது. அதே நேரத்தில் நல்ல விஷயங்கள்லையும் தக்வாவுடைய விடயத்திலும் ஒருவருக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருக்க மாட்டாது என்பதுதான் அதனுடைய விளக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த அடையாளம் மிகவுமே ஒரு முக்கியமான ஒரு அடையாளம், சீர்தூக்கி பார்க்க வேண்டிய ஒரு அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அடையாளம் தொடர்பாக இன்னொரு செய்தியை நாங்கள் பார்க்கலாம். இமாம் தபரானி ரஹிமஹுல்லா அவர்கள் முஹம்மது பின் சூகா என்பவரை தொட்டும் சொல்லக்கூடிய ரிவாயத்து செய்யக்கூடிய ஒரு செய்தி. அதில் என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், நான் நுஐம் இப்னு அபி நான் நுஐம் இப்னு அபி ஹிந்த் என்பவரிடத்தில் நான் சென்றேன். நுஐம் இப்னு, அதாவது முஹம்மது இப்னு சூகா என்பவர் சொல்றாரு, நான் நுஐம் இப்னு அபி ஹிந்த் இடத்திலே சென்றேன். அந்த நேரத்தில் அவர் என்னிடத்திலே ஒரு ஒரு கடிதத்தை அல்லது ஒரு பத்திரிகை ஒன்றை எடுத்து காட்டுகிறார்கள். அந்த பத்திரிகையிலே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், இந்த பத்திரிகையானது அல்லது இந்த கடிதமானது அபு உபைத் இப்னுல் ஜர்ராஹ், அதே மாதிரி முஆத் இப்னு ஜபல், இந்த ரெண்டு சஹாபாக்களிலும் இருந்து உமர் ரலியல்லாஹு அவர்களை நோக்கி எழுதப்பட்ட கடிதம் என்று அதில் போடப்பட்டிருக்குது. அப்போ அபு உபைத் இப்னுல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அவர்களும் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களும் சேர்ந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதம் யாருக்கு எழுதப்படுதுன்னால் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு எழுதப்படுகிறது. அந்த கடிதத்தை இந்த நுஐம் இப்னு அபி ஹிந்த் என்பவர் எடுத்து காட்டுகிறார். அப்ப அந்த கடிதத்துல சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, அஸ்ஸலாமு அலைக்கன்னு சொல்லி சலாம் சொல்லப்பட்டது. பிறகு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டு அதுல ஒரு விஷயமாக சொல்லப்படுது என்னென்றால், அதாவது அபு உபைதாவும் முஆதுமாகிய நாங்கள் ரெண்டு பேருமே இந்த உம்மத்துடைய கடைசி கால பகுதியை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். அவங்க கடிதத்துல சொல்ற விஷயம், அந்த இரண்டு சஹாபாக்களும் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு எழுதிய கடிதத்துல சொல்றாங்க, நாங்க ரெண்டு பேரும் இந்த உம்மத்துடைய கடைசி கால பகுதியை பற்றி கதைத்து கொண்டிருந்தோம். இந்த உம்மத்துடைய கடைசி கால பகுதியில வாழக்கூடிய மக்களை பொறுத்த மட்டும் வெளிப்படையில அவர்கள் சகோதரர்களை போன்றிருப்பார்கள், ஆனால் உள்ரங்கமாக ஒருவருக்கொருவர் விரோதிகளாக இருப்பார்கள். அப்படியான அந்த கால சூழலை பற்றி நாங்கள் கதைத்து கொண்டிருந்தோம்னு சொல்லி அந்த கடிதத்திலே இந்த இரண்டு சஹாபாக்களும் குறிப்பிடுறாங்க. இப்ப இந்த கடிதம் கிடைத்த உடனே உமர் அலி அல்லா அவர்கள் பதில் கடிதம் அனுப்புகிறாங்க இந்த ரெண்டு சஹாபாக்களுக்கும். அதுல உமர் அலி அல்லாஹ் சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு எச்சரித்து, அதாவது இந்த உம்மத்துடைய கடைசி கால பகுதியில வாழக்கூடிய மக்களுடைய நிலைப்பாட்டை எச்சரித்து நீங்க ரெண்டு பேரும் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறீங்க. அந்த கடிதத்தை நான் வாசித்தேன். அந்த காலத்திலே வாழக்கூடிய மக்கள் வெளிப்படையில் தங்களை சகோதரர்கள் போன்றும் உள்ரங்கமாக விரோதிகளை போன்றும் செயற்படுவார்கள் என்று சொல்லி இருப்பதை நான் வாசித்தேன். உண்மையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த அடையாளத்தை பொறுத்த மட்டும் அது உங்களுக்குரிய அடையாளம் அல்ல. அதே நேரத்தில் அப்படியான மனிதர்கள் தோன்றக்கூடிய காலமாக இந்த காலம் கிடையாது. மாற்றமாக அது பிறகு வரக்கூடிய ஒரு காலம். அந்த காலத்தில் தான் இம் இது மாதிரியான குணாதிசயங்களை கொண்ட மனிதர்கள் தோன்றுவார்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிவிட்டு சொல்றாங்க. அந்த காலத்திலே மனிதர்களுடைய ஆசை வெளிப்படும், மனிதருடைய ஆசை வெளிப்படும். மனிதர்களை பொறுத்த மட்டும் அந்த காலத்திலே துனியாவுடைய நலவை அடிப்படையாக கொண்டுதான் ஒருவர் இன்னொருவரோடு தொடர்பு வைக்கக்கூடியவராக இருப்பாங்க. துனியாவுடைய நலவு இல்லாவிட்டால் யாரும் யாரோடையும் தொடர்பு வைக்க மாட்டாங்க. அப்படி எல்லோரும் சுயநலப்போக்கோடு அந்த காலத்திலே வாழ்வார்கள் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த மறுமை நாளுடைய அடையாளம் தோண்டக்கூடிய காலப்பகுதியை அந்த ரெண்டு சஹாபாக்களுக்கு வழங்கப்படுத்துறாங்க.
அப்போ கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது ஒரு முக்கியமான ஒரு அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டல்களை பார்க்கிற நேரத்தில் ஒரு மூமினை பொறுத்த மட்டிலே சமூக சிந்தனை உள்ளவனாகவும் அதே நேரத்திலே அனைவருக்கும் அதாவது ஒரு சகோதரத்துவம் என்ற அடிப்படையில் செயற்படக்கூடியவனாகவும் எல்லா விதத்திலும் உதவியுடையவனாகவும் இருப்பதாகவும் ஒரு மூமினான ஒரு அடியானுடைய பண்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப உண்மையிலேயே சமூகத்தோடு கூட்டாக இருந்து செயற்படக்கூடிய அமைப்புல ஒரு மூமினுடைய வாழ்க்கை இருக்குமென்னு சொல்லி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பல செய்திகள்ல சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த சகோதரத்துவம், அதே மாதிரி ஒருவருக்கு ஒரு உதவி செய்வது, அல்லாஹ்வுக்காண்டி நேசம் கொள்றது, இது மாதிரியான ரசூலுல்லாஹ்வுடைய இந்த தவ்வாக்கள் அனைத்தையும் விட்டு நீங்கிய மாதிரியான ஒரு வாழ்க்கை அமைப்பு தான் மறுமை நாள் நெருங்குகின்ற காலப்பகுதியிலே இருப்பாங்க. எல்லோரும் சுயநலத்தோடு இருப்பார்கள். அவரவருடைய விவகாரங்களை அவரவருடைய நலவை மாத்திரம்தான் யோசிப்பார்கள். தன்னுடைய நலவை அடைந்து கொள்வதற்கு யாருடைய உரிமை இல்லாமல் போனாலும் அது அவர்களுக்கு பிரச்சனையாக இருக்க மாட்டாது. அல்லது தன்னுடைய நலவை அடைந்து கொள்வதற்காக வேண்டி மற்றவர்களுடைய நலவுகள் இல்லாமல் போனாலும் அதையும் பார்க்க மாட்டார். அவரவர் தன்னுடைய நலவை அடிப்படையாக வைத்துத்தான் செயற்படக்கூடியவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளுடைய அடையாளமாக இதை சொல்லி இருக்கிறாங்க. எனவே இந்த அடையாளம் குறித்து நல்ல ஒரு தெளிவோடு நாங்கள் இருக்க வேண்டும். அதே போன்று நான் ஏற்கனவே குறிப்பிட்ட திடீர் மரணம் தொடர்பான அந்த அடையாளம் தொடர்பாக நல்ல விழிப்புணர்வு எங்கள்கிட்ட இருக்க வேண்டும். இப்படியான அடையாளங்கள் சொல்லப்படுகிற நேரத்தில் அந்த அடையாளங்களை காணுகின்ற சந்தர்ப்பத்தில் அல்லது அந்த அடையாளங்களை பற்றி உணர்கின்ற அல்லது கேட்கின்ற சந்தர்ப்பத்தில் கட்டாயம் ஒவ்வொரு மூமினும் விழிப்புணர்வு உள்ளவனாக இருக்க வேண்டும். இந்த அடையாளங்களுடைய வெளிப்பாடுகளை காணும் போது அவைகளை திருத்திக் கொள்வதற்கு, அதில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு, அவைகளிலிருந்து ஒதுங்குறதுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல நாயன் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் கேட்ட விடயங்களை நல்ல முறையில் எங்களோட வாழ்க்கையிலே கடைபிடிப்பதற்கு நல்லருள் பாலிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.